அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த copyright இஷ்யூவால் ஏதாவது பிரச்சனை வருமா யூடியூப்க்கு அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. ஸோ copyright பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா copyright மட்டும் copyright strike reused பற்றி ஒரு வீடியோ கிளியராக போட்டிருந்தேன். இன்றைக்கி copyright பற்றி மட்டும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, நம்ம வந்து மற்றவங்களுடைய வீடியோ கிளிப் எடுத்து போட்டால் நல்லா மூவ் ஆன் ஆகுதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய வீடியோ கிளிப் எடுத்து நீங்கள் போடுறீங்க. சரியான ஒரு வே தான் யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க. லைக் கொலாபரேஷன், க்ரீன் ஸ்க்ரீன் இந்த மாதிரி யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ஆர்கானிக்காக கிடையாது. Because நீங்கள் மற்றவங்க கிட்ட கொலாபரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வியூஸ் போகுதுன்னா அந்த கொலாபரேஷன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஆடியன்ஸ் வந்து வியூஸ் போகுதே தவிர உங்களுக்காக வியூஸ் போகலை. நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்வே பண்ணவே கிடையாது. ஏன்னா உங்கள் ஓன் கண்டென்ட் எப்படி வியூஸ் போகுதோ அதுக்கேற்ற மட்டும் தான் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். மற்றவங்களுடைய கண்டென்ட்டை போட்டு நம்ம ஏர்னிங்ஸ் எடுக்கலான்னு பார்த்தா முடியவே முடியாது. மற்றவங்க வந்து ஆல்ரெடி பாப்புலரில் இருக்காங்க. ஸோ அவங்க இமேஜை எடுத்து நம்ம சேனலில் போட்டால் கூட நம்ம சேனல் மூவ் ஆன் ஆகும். ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சேனலில் நம்மளோட இமேஜ் போட்டு வர ஒவ்வொரு வியூஸ்க்கு வந்து வேல்யூ இருக்குது. இப்போ என்னுடைய வீடியோ போட்டு 10 வியூஸ் வந்தாலும் அது எனக்கு சொந்தமான வியூஸ். கடைசி வரைக்கும் அந்த 10 பேர் என் கூட இருப்பாங்க. இதுவே நான் ஒரு பாப்புலரான ஒரு வீடியோவை எடுத்து நானும் அந்த வீடியோவை கொலாப் பண்ணி நான் போட்டேன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, எனக்காக வியூஸ் போகாது, அந்த பாப்புலருக்காக வியூஸ் போகும். அடுத்து வந்து நான் ஓன் கண்டென்ட் போட்டாலுமே வியூஸ் போகாது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா ஒரு டவுட்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நான் வந்து ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறேன். அந்த 8 நிமிஷத்தில் ஒரு 2 செகண்ட் வந்து நான் காப்பிரைட்டடான வீடியோவை எடுத்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ரெவென்யூ வந்து எப்படி ஷேர் ஆகும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு காப்பிரைட்டட் அப்படி வந்துட்டாலே உங்களுடைய ரெவென்யூ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு வீடியோவுக்கு 10 ரூபாய் கிடைக்குதுன்னா 5 ரூபாய் அவங்களுக்கு ரெவென்யூ வந்து எடுத்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல தான். உங்களுக்கு ஒரு வேளை copyright claim கொடுத்தாதான் இந்த ஆப்ஷன். அவங்களே copyright strike கொடுத்துட்டா அவங்க சேனல் போயிடும். எப்பவுமே நீங்கள் ஒரு சேனலை உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வியூஸோ சப்ஸ்கிரைபரோ முக்கியம் கிடையாது. உங்கள் மேலே நம்பிக்கை, ட்ரஸ்ட் உண்டாகணும். அந்த ட்ரஸ்ட் பீப்புள் ஒரு 10 பேர் இருந்தாலும் அவங்க உங்க கூட கடைசி வரைக்கும் வருவாங்க. அதை விட்டுட்டு ஃபேக் பீப்புள்லாம் நீங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு வர வைக்கிற அந்த வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் சேனலை க்ரோ பண்ண விடாது. ரெகுலராக 2-3 சப்ஸ்கிரைபர் அப்படியே கிராஜுவலாக போயிட்டு இருந்தா உங்கள் சேனல் ஓகே. அதே மாதிரி உங்கள் சேனலுக்கு ஒரு வீடியோவில் இருந்து மட்டும் அதிக சப்ஸ்கிரைபர் கிடைச்சாலும் அந்த சேனல் வேஸ்ட். ஏன்னா எல்லா வீடியோவில் இருந்தும் சப்ஸ்கிரைபர் வியூஸ் கிடைக்கணும். ஏன்னா அப்போ தான் நிறைய வியூஸ் போகும். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, மற்றவங்களுடைய கண்டென்ட்டை நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வியூஸ் போகும். ஆனால் இருந்தாலுமே அது நம்மளுடைய கண்டென்ட் கிடையாது, மற்றவங்களுடைய கண்டென்ட். நம்ம இந்த யூடியூப்ல சர்வே பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து யூடியூப்ல உங்களுடைய உண்மையான முகத்தை காட்டணும். சிலர் ஃபேஸ் காட்டுறவங்க ஃபேஸ் காட்டுங்க, இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறவங்க கொடுங்க. இப்போ கனித்தமிழ் டெக்குனா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கும். என்னன்னா டெக் சேனல் மட்டும்தான் சொல்வேன், இவங்க கிட்ட போனீங்கன்னா ரொம்ப பொறுமையாக சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. அது போல் உங்கள் சேனல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரியப்படுத்தணும். மற்றவங்களுடைய வீடியோவை எடுத்து போகிறத தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா ஜூலை 15 அதுல இருந்து நமக்கு பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி வேணா மானிட்டைசேஷன் கிடைச்சிருச்சு, இப்போ ரிஜெக்ட் ஆகுது. ஆல்ரெடி கொடுத்த சேனலுக்கும் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா டேக்கு டே நான் நிறைய மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னென்ன ப்ராப்ளம் மூவ் ஆன் ஆகி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக மற்றவங்களுடைய வீடியோ எடுத்து போடும்போது இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் கிரியேட் பண்ணுறீங்க. நீங்கள் ஸ்லோவாக மூவ் ஆன் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஃபேஸை நீங்கள் மக்களுக்கு பதிய வைங்க. அப்படி பதிய வச்சாதான் உங்களுக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம், தனி மரியாதை, தனி நம்பிக்கை, இது எல்லாமே கிடைக்கும். அப்போதான் உங்கள் சேனல் உங்கள் லைஃப் லாங் வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கும். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. அப்கமிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் உண்மை, சரிங்களா?